அவங்க பேச மாட்டாங்க, ஆனால் நம்ம மனசை புரிஞ்சுக்குவாங்க. அவங்க சிரிக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம துக்கத்தில் பங்கெடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட நம் நண்பர்கள் தான் நாய்கள். அண்ட் ஒரு நாள் உலகத்தில் உள்ள மொத்த நாயினமும் அழிஞ்சு போயிட்டா இந்த உலகம் எப்படி இருக்கும்? என்னென்ன மாற்றங்கள் மனிதர்களின் வாழ்விலும் அண்ட் உலகத்திலும் நடக்கும்? வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாம் வேலையை முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது நம்மளை வாலாட்டி வரவேற்க ஒரு நண்பன் இருக்க மாட்டான். மனதளவில் நாம் தோண்டு போயிருக்கும்போது நம்மளை கம்ஃபர்ட் பண்ண ஒரு கம்பெனின்னு இருக்காது. இந்த ஒரு கற்பனையே ஒரு ஹார்ட் பிரேக்கிங் தாட் தான். ஆனால் இதோட இம்பேக்ட் இதோட நிற்காது. இன்னும் மோசமான சுச்சுவேஷன் மனிதர்களின் பெஸ்ட் ஃப்ரெண்டான நாய்கள் இல்லைங்கிற பட்சத்தில் உருவாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தெருநாய்கள் நகரங்களில் உள்ள வேஸ்ட்டான உணவுகள் அண்ட் ஆர்கானிக் வேஸ்ட்டுகளை சாப்பிடுவதன் மூலம் நகரங்கள் தூய்மையாக இருக்க ஒரு சின்ன பங்கு தருது. தெருநாய்கள் கெட்டுப்போன உணவுகளும் அழுகிப்போன மற்ற உயிரினங்களையும் சாப்பிடுவதால் வேகமாக நோய்கள் பரவுவது தடுக்கப்படுது. ஸோ இப்படி நாய்கள் துப்புரவு பணியாளர்கள் மட்டுமில்லை, வேட்டைக்காரர்களும் கூட. நாய்கள் இல்லாமல் எலிகள், பெருச்சாளிகள், வேறு சில ஸ்மால் அனிமல்ஸ் பெருகி ஈகோ சிஸ்டம் பேலன்ஸையே கொலாப்ஸ் பண்ணிடும். அதிகமான எலிகள், பெருச்சாளிகள் பெருகுவதால் அதை வேட்டையாடி சாப்பிட்ற பருந்துகளும் நரிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அண்ட் நாய்கள் இருப்பதால் தான் ஓநாய்கள் மனிதர்களை விட்டு தூரமாக இருக்குது. நாய்கள் இல்லைன்னா ஓநாய்கள் நகரங்களில் நுழையக்கூடும். அண்ட் இது மனிதர்களுக்கு ஒரு புது பிரச்சனையை உண்டாக்கும். அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே நாய்கள் மனிதர்களோடு சேர்ந்து பல நல்ல வேலைகளை செய்யுது. உதாரணத்துக்கு நாய்கள் திருடர்களிடமிருந்து நம்மளை பாதுகாக்குது. போதை வஸ்துக்களும் வெடிப்பொருள்களையும் கண்டுபிடிச்சு கொடுக்கறதுல நாய்களோட பங்கு அதிகம். அதுபோக தொலைந்து போனவர்களை கண்டுபிடிச்சு கொடுக்கவும் நாயோட உதவி தேவைப்படுது. குளோபல் பெட் இண்டஸ்ட்ரி நாய்கள் அழிந்து போவதால் ஓவர் நைட்டில் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். இதனால் pet food companies, breeders, veterinary டாக்டர்கள் அண்ட் ட்ரெயினர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வேலை இழந்து நிற்பாங்க. அண்ட் ஃபார்மர்ஸ் அவங்க வளர்க்குற ஆடு மாடு போன்ற கால்நடைகளை மற்ற மிருகங்களிடமிருந்து காப்பாற்ற நாய்களின் உதவியை நாடுறாங்க. நாய்களின் அழிவால் அவங்களோட கேட்டில்ஸை பாதுகாப்பது ரொம்ப சிரமமாக போயிடும். இது எல்லாம் போக நாய்கள் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஃபேமிலி மெம்பர் போல். நாய்கள் பலருக்கு தனிமையை போக்கும் ஒரு நல்ல கம்பெனியன். அவங்க இல்லாமல் பலர் மனிதளவில் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடும். நாய்கள் மனிதர்களோட ஆயிரம் வருஷமாக வாழ்ந்துட்டு வருது. நாய்களை மனிதன் கால்நடைகளை காக்க, வீட்டுக்கு காவல் காக்க அண்ட் எமோஷ்னல் சப்போர்ட்டுக்காக வளர்க்கும் பட்சத்தில் நாய்கள் இல்லைன்னா மனிதன் தனிமையாக பாதுகாப்பு இல்லாமல் வாழ வேண்டி வரும். நாய்கள் இல்லாத ஒரு இடத்த நாய்களுக்கு இணையாக வேறு எந்த விலங்கினமும் நிரப்ப முடியாதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.